வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். மலையக சாரதிகளுக்கு விடுக்கப்பட்ட அறிவுறுத்தல். காலாவதியான பிஸ்கட் விற்பனை உரிமையாளருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. காசாவில் உள்ள மக்களை உடனடியாக வெளியேறுமாறு உத்தரவு. ஆண்களுக்கான ஈட்டி எறிதலில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார் ருமேஷ் தரங்க. இனி விரிவான செய்திகள். மலையக பகுதிகளில் நிலவும் அதிக பனிமூட்டம் காரணமாக வாகனங்களை கவனமாக செலுத்துமாறு சாரதிகள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மலையக பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஹட்டன் நுவரெலியா மற்றும் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதிகளும் ஏனைய உள்ளக வீதிகளும் கடும் பனிமூட்டம் நிலவி வருகிறது. பம்பலப்பிட்டிய பகுதியில் உள்ள பிரபல விற்பனை நிலையம் ஒன்றின் உரிமையாளருக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து கொழும்பு மேலதிக நீதவான் உத்தரவிட்டுள்ளார். காலாவதியான சாக்லேட் பிஸ்கெட்டுகளை விற்பனைக்காக காட்சிப்படுத்திய குற்றச்சாட்டில் விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையை தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சட்டவிரோதமாக மருந்தகம் நடத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நபருக்கு கொழும்பு மேலதிக நீதவான் எச் டி தர்சிமா பிரேமரத்ன இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார். செல்லுபடியாகும் உரிமம் இல்லாமல் சட்டவிரோதமாக மருந்தகம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை குறித்த நபரை கைது செய்து நேற்று காலை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியது. ராஜகிரிய பகுதியில் உள்ள மொரகஸ்முல்லவில் வசிக்கும் ஒருவர் செல்லுபடியாகும் உரிமம் இல்லாமல் மருந்தகம் நடத்துவதாக கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது குறித்த நபர் கைது செய்யப்பட்டதாக அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் அதிகாரிகளால் முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு நீதவான் சந்தேக நபருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். காசா மீது இராணுவ நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ள இஸ்ரேல் அங்கு வசிக்கும் மக்களை உடனடியாக வெளியேற வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. நேற்று முதல் காசா முழுவதும் தீவிர வான்வழி மற்றும் தரைவழி தாக்குதல்களை இஸ்ரேல் மேற்கொண்டு வருகிறது. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உள்ளிட்ட உயர் அதிகாரிகளின் தூண்டுதலுக்கு அமைய இஸ்ரேல் காசாவில் இனப்படுகொலை செய்ததாக ஐக்கிய நாடுகள் சபையின் விசாரணையில் தெரிய வந்த நிலையிலேயே இந்த தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களில் காசா நகரில் குறைந்தது நாற்பது பேர் வரை கொல்லப்பட்டுள்ளதாக காசா சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அத்துடன் நேற்று முன்தினம் நடத்தப்பட்ட குண்டுவீச்சு தாக்குதலில் காசாவில் உள்ள சிறுவர் மருத்துவமனை உட்பட மூன்று மருத்துவமனைகள் குறிவைக்கப்பட்டதாக கமாஸ் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே பாலஸ்தீனிய மக்கள் வெளியேறுவதற்கு மேலும் நாற்பத்தி எட்டு மணி நேரம் வீதியை திறந்து விடுவதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். டோக்கியோவில் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் ஆண்கள் ஈட்டி எறிதலில் இறுதிப் போட்டிக்கு இலங்கையின் ருமேஷ் தரங்க தகுதி பெற்றுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.